Periyar மண் அல்ல, பெரியாரே மண் தான் என்று கூறி 6% ஓட்டு 16% ஓட்டாச்சு. அது பெரிய வெற்றி அவர். அதனால அவருக்கு ஒரு தனி இடம் இருக்கிறது.
பெரியார் வந்து கைத்தடிய கையில வச்சிருந்தாரு, பிரபாகரன் அதை பார்த்தா துப்பாக்கியை கையில தூக்குனாரு அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. அந்த அளவுக்கு பேசிய பெரியாரை பத்தி இந்த அளவுக்கு அவர் தரக்குறைவா பேசணும்னா நிச்சயம் பின்னாடி ஏதோ ஒரு பெரிய காரணம் இருக்கு. பெரியார் மேல உள்ள கோவம் இல்ல, பிஜேபிக்கு மறைமுகமா சப்போர்ட் பண்றாரு. சொல்லப்போனா சங்கியா மாறிட்டாரு, அதான் உண்மை. தவிர
சங்கினா செருப்பு கலத்தி அடிப்பேன்னு சொன்ன அதே வாயி சங்கினா சக தோழன்னு சொல்லுதீங்களா? பெரியாரி சிந்தனையில இருந்தாரு, அதுக்கப்புறம் தமிழ் தேசிய சிந்தனைனாரு, இப்ப மறுபடியும் வந்து இந்துத்துவ சிந்தனைக்குள்ள போயிட்டு இருக்காரு. சங்கினா சக தோழன் அப்படிங்கிற லெவலுக்கு வந்து நிக்காரு. பாஜக காரங்களும் RSS காரங்களும் அவர் பாதுகாத்து நிக்காங்க. நித்யானந்தா செழிப்பா இருக்க பிரச்சனை இல்லடா, அழகழகான பெண்கள் பிகர்களோட இருக்காண்டா அப்படின்னு பேசுறாரா. இவரை தலைவர்னு சொல்லிட்டு நாங்க எப்படி நிக்க முடியும்?
தூத்துக்குடியில நிப்பாட்டின வேட்பாளர் யாருன்னு எல்லாருக்குமே தெரியும். ஒரு கிறிஸ்டின் நாடார் வேட்பாளர் கிடைப்பாராங்களே காத்திருந்தார், கிடைச்ச பிறகுதான் நிப்பாட்டினாரு. அப்ப இவர் சாதி பார்க்கலையா?
முத்துராமலிங்க தேவர் வந்து மோசமானவர், முத்துராமலிங்க தேவர் வந்து பெரிய கிரிமினலுங்கிற ரேஞ்சில் பேசிட்டு இளவெழுத்து விட்டு போயிட்டாரு. அவரை சீவி கொம்பு சீவி விடுறது யாருன்னு கேட்டீங்கன்னா இவர் தான், seeman தான். என்ன நடக்குன்னா பேரம் பேரம் தான் நடக்கு. சி ஸ்கொயர்ல 1 கோடி ரூபா வாங்கி அதுல 25 லட்ச ரூபா ஒருத்தர் கமிஷன் எடுத்துட்டு 75 லட்ச ரூபா இவங்களுக்கு கொடுத்துருக்காரு.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
ஒரு உணர்வுகளை ஊட்டி அந்த உணர்வுகள் நமக்குள்ள இன்னைக்கும் இருக்கு. அதை ஒருத்தர் முன்னெடுத்து பேசுறாருன்னு சொல்லி seeman தலைமை ஏற்று நாங்கள் நாம் தமிழர் கட்சிக்குள்ள போனோம். ஆனால் அது நாளடைவில் கழுதை தேஞ்சு கட்டருமா போன கதையா அவர் வந்து எந்த பாதையில போனாரோ அதுல இருந்து நகண்டு அவருடைய சொந்த கருத்துக்களுக்கு தகுந்த மாதிரி அவருடைய சிந்தனை எப்போ மாறிட்டே இருக்கும். முதல்ல பெரியாரி சிந்தனையில இருந்தாரு, அதுக்கப்புறம் தமிழ் தேசிய சிந்தனைனாரு, இப்போ மறுபடியும் வந்து இந்துத்துவ சிந்தனைக்குள்ள போயிட்டு இருக்காரு. சங்கினா சக தோழன் அப்படிங்கிற லெவலுக்கு வந்து நிற்காரு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவரை சுத்தி அவரை பாதுகாத்து நிற்கிறவங்க எல்லாமே பாஜக காரங்க தான். பாஜக காரங்களும் RSS காரங்களும் அவர் பாதுகாத்து நிற்காங்க. அப்போ இதெல்லாம் வந்து என்னைக்காவது சரியாகவும் நினைச்சோம். 2022ல இருந்து அண்ணன் சில விஷயங்களை பேசணும்னு முற்பட்டோம் அவர்கிட்ட, சீமான்ட்ட. அது நடக்கலை. சாதி ஒழிப்புன்னு பேசிட்டு அவர் முழுக்க முழுக்க சாதி வெறியராகவே நிற்காரு. அவர் மட்டும் இல்லை, அவர் கூடவே 4-5 தருதலைகளை வச்சு அலைதாரு. அந்த தருதலைகள் தான் அந்த கட்சியை அழிக்கிறதுக்கே காரணம். நோக்கம் நல்ல நோக்கம், கொள்கை நல்ல கொள்கை, ஆனால் தலைமை சரி கிடையாது. தலைமை அந்த தலைமைக்கான தகுதியோட இல்லை. கூட இருக்கிறவங்களும் அப்படித்தான் இருக்காங்க. ஒருத்தர் கட்சியை விட்டு வெளியே போறாரா சந்தோஷமா போயிட்டு வாப்பான்னு சொல்லணும். இல்லைன்னா அவங்கள பத்தி பேசவே கூடாது. நாய்ங்கிறது, எச்சில்ங்கிறது, முதுகுல ஓட்டி இருக்க பூச்சிங்கிறது, ஏன்னா இவர் வந்து கிறிஸ்டப்பாங்கிறது. இந்த நேத்து கூட அந்த நாய் அவன் எங்களை நாய்ங்க, அந்த நாய் பேரை கூட சொல்ல எங்க நான் அதை தயாரா இல்லை. அவன் கேட்கறான், நீங்க எப்படிடா தலைவர் பிரபாகரன்னு சொன்ன வாயால நீங்க எப்படி தலைவர் கருணாநிதி நீங்க சொல்லுவீங்கடா அப்படின்னு கேட்கறான். நீங்க வந்து எப்பா நீங்க சங்கினா செருப்ப கலத்தி அடிப்பேன்னு சொன்ன அதே வாயி சங்கினா சக தோழன்னு சொல்லுதீங்களா? சொல்லுதில்ல. அப்ப நீங்க எப்படி சொல்லுதிய? நீ கேட்க, அவன் கேட்கான் எங்களை பார்த்து, நீங்க எப்படா அவங்க பொண்டாட்டி பிள்ளைகள்ட்ட எப்படா அவங்கள மதிக்கும், பொண்டாட்டி பிள்ளைகிட்ட எப்படா நீங்க இதை பத்தி பேசுவீங்கன்னு கேட்கான். நாங்க பேசுறது இருக்கட்டும் தம்பி, 2 நாளைக்கு முன்னால, ஒரு வாரத்துக்கு முன்னால ஒரு வீடியோ போடுதான். ஏ செல்ல சொல்ல முடியாது, மியூட் பண்ணணும் அப்படி ஒரு வார்த்தையை போட்டு அசிங்கமா பேசுதான். இப்படிப்பட்டவன் தலைவனாகவும் இப்படிப்பட்டவன் எங்க கூட இருக்கான் கட்சியில அப்படின்னு சொல்லி தான் வீட்டுல பேச முடியாது. நித்யானந்தா எல்லாரு கூடயும் இருக்கிற பிரச்சனை இல்லடா, அவன் செழிப்பா இருக்கிற பிரச்சனை இல்லடா, அழகழகான பெண்கள் பிகர்களோட இருக்கான்டா அப்படின்னு பேசுறாரா. இவரை தலைவர்னு சொல்லிட்டு நாங்க எப்படி நிக்க முடியும்? தலைவர் பிரபாகரங்கிற ஒரு பேரை சொல்ற கூட அந்த ஆளுக்கு தகுதி கிடையாது. அப்படிப்பட்ட ஆளை நாங்க இவ்வளவு நாள் தலைவராக ஏத்துட்டு இருந்தாங்க, வெக்கி தலை குனிந்தோம் நாங்க. அப்படி இருக்கிற அப்படி அப்படி மானங்கட்ட கட்சியில இருக்கிறத விட உண்மையிலே இன்னைக்கு ஒண்ணும் இல்லைங்க, ஊனமுற்றவர்கள் அப்படின்னு சொன்ன வார்த்தைய மாற்றுத்திறனாளின்னு மாத்தினது இதே இதே இவன் சொல்லுத அதே கலைஞர் தான். அப்படி எல்லா விஷயத்துலையும் மேம்பட்டவர்களா இருக்கக்கூடியவங்க ஒரு சில தவறுகள் இருந்திருக்கலாம், அவங்க திருத்துவாங்க, இப்ப திருத்திட்டு இருக்காங்க, நல்லாட்சி இப்ப நடந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது அடுத்த கட்டமா நம்ம வந்து இந்த தமிழ்நாட்டுக்கு ஒரு நேரத்துல காமராஜருடைய ஆட்சியை பொற்காலம்னு சொன்னோம். இப்ப அதுக்கு அடுத்தால இந்த திராவிட மாடல் அரசு சிறப்பா செயல்பட்டு இருக்கு. அப்ப இனிமே நமக்கு வந்து ஒரு ஒரு நம்ம இந்த மக்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் நமக்கும் ஒரு ஒரு சரியான தலைமை எதுவா இருக்குங்கிறத நாங்கள் தீர்மானம் பண்ணி தான் நாங்கள் நாம் தமிழர் கட்சி விட்டு விலகி இன்னைக்கு மாண்புமிகு முதல்வர் முன்னிலையில திராவிட முன்னேற்ற கழகத்தில் நாங்கள் இணைச்சிக்கிறதுக்கு நாங்கள் இன்னைக்கு வந்திருக்கோம்.
தூத்துக்குடியில நிப்பாட்டின வேட்பாளர் யாருன்னு எல்லாருக்குமே தெரியும். அங்கதான் கடைசியா வேட்பாளர் நிப்பாட்டினாரு. அவர் ஜாதியே பார்க்கலன்னு சொல்லுவாங்க. ஆனா தூத்துக்குடியில நிப்பாட்டும் போது ரொம்ப காலமா தேடிக்கிட்டு இருந்தது ஒரு கிறிஸ்டின் நாடார் பெண் வேட்பாளர் கிடைப்பாராங்களே காத்திருந்தாரு. கிடைச்ச பிறகுதான் நிப்பாட்டினாரு. அப்ப இவர் ஜாதி பார்க்கலையா? ஜாதி தானே பார்த்துக்கிட்டு இருக்காரு. இப்படி ஒவ்வொரு இடங்களையும் நம்ம சொல்லிக்கிட்டே போலாம்.
இன்னொரு விஷயங்க, அதாவது நீங்க கேட்ட பாயிண்டோட முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்றேங்க.
நம்ம
இன்னைக்கு வந்து நீங்க உங்களுக்கு தெரியும், தென் தமிழ்நாடு, அதுலயும் திருநெல்வேலி குறிப்பா வந்து நாடார், தேவேந்திரர், தேவர், இந்த மூணு கம்யூனிட்டியும் பயங்கர கான்ட்ரவர்சியலா இருக்கும். எப்போ அது வந்து ஒரு மாதிரி கதகதப்பாகவே இருக்கக்கூடிய பூமி அது. சாதி சண்டை எப்போனாலும் வரும். அந்த இடத்துல இப்பதான் கொஞ்ச நாள் அமைதியா சத்தம் கட்டாம இருந்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நீங்க என்ன பேசுறீங்கன்னா, காமராஜர் சிலை முன்னாடி நின்றுக்கிட்டு ஒருத்தர் பேசுறாரு, முத்துராமலிங்க தேவர் வந்து மோசமானவர், முத்துராமலிங்க தேவர் வந்து பெரிய கிரிமினலுங்கிற ரேஞ்சில் பேசிட்டு இளவெழுத்து விட்டு போயிட்டார். அவரை சீவி கொம்பு சீவி விடுறது யாருன்னு கேட்டீங்கன்னா இவர் தான், seeman தான். என்ன அப்படின்னா, பல்லர்களே பாண்டியர்கள்னு பேசுறாரு. பல்லர்களும் பாண்டியர்கள்னு பேசுங்க, தப்பு இல்லை, சரியா? நீங்க அந்த இடத்துல யார் பாண்டியருங்கிற சப்ஜெக்ட் இப்ப தேவையில்லை. இப்ப நீங்க தான் பாண்டியர்னு உங்களை டிக்ளேர் பண்ணியாச்சு. உங்களுக்கு இந்த கோட்டையை வாங்கி கொடுத்துருவாரா சீமானு? இல்ல உங்களுக்கு அந்த அரசு அதிகாரத்தை வாங்கி கொடுத்துருவாரா? மன்னராட்சியை மறுபடியும் கொண்டு வந்துருவாரா? எதுவுமே கிடையாது. இப்ப யார் பாண்டியருங்கிறது முக்கியமா? அடுத்த நேரம் சாப்பாட்டுக்கு என்ன வழி, அதை எப்படி பிழைக்கலாங்கிறதான் சொல்லி கொடுக்கணும். அதை விட்டுட்டு யார் பாண்டியர், அது பெரிய கான்ட்ரவர்சியான சப்ஜெக்ட், அதுக்குள்ளே நம்ம போகக்கூடாது. நம்ம ஆட்சிக்கு வந்து அதை வந்து நம்ம அதை எப்படி பிரச்சனை இல்லாம கொண்டு போகணும் அப்படிதான் கொண்டு போகணும். அந்த திட்டமே உங்கள்கிட்ட கிடையாது. என்னத்தையும் அந்த நேரத்துக்காக அந்த அரசியலுக்காக பேச வேண்டியது. அதே வேலையை தான் அந்த இன்னொரு நாய் சொன்ன பாருங்க, அந்த நாயே அதே வேலையை தான் பாக்குது.
அவன் என்ன செஞ்சிட்டான், ஒருத்தர் யாரோ ஒரு ஆள் இறந்து போயிட்டார் ஒரு சாதி பிரச்சனையில, அதை நீ ஏன் பேசுற?
மீடியாவில் பேசுறது
ஒரு கட்சிக்காரனை நீ ஏன் பேசணும்? எந்த கட்சியும் அதை பேசிச்சா? உனக்கு என்ன தேவை வந்துச்சு? அந்த ஊர்ல இறந்து போன ஊர்ல அந்த பையன் வீட்டுல இந்த நாம் தமிழர் கட்சியுடைய மைக் சின்ன வரைஞ்சி வச்சிருந்தான். அந்த பையனே பேசியிருக்கான் ஒரு நேரத்துல. அந்த பையனே நீ என்ன சொல்லுத, சமூக விரோதிங்க, அவன் வந்து கூலிப்பட தலைவன் அப்படிங்கிற. அப்ப அந்த ஊர்ல இருந்து ஒட்டு மொத்தமா வாயக்குளங்க ஊர்ல இருந்து அந்த பையங்க அவ்வளவு பேரும் அந்த கட்சி விட்டு வெளியே போயிட்டான். இப்போ நீ என்ன செய்த, உன் சாதி வெறியை நீ காட்டுத. எப்ப நீ சாதி வெறியனா பேசாத நாங்க சொன்னா நாங்க சாதி வெறியங்கிறான். அப்ப இவருக்கு என்னன்னா, seeman முழுக்க முழுக்க ஒரு சாதி, ஒரு ஒரு ரெண்டு சாதி அவர் வச்சிருக்காரு. ஒருத்தர் மூலமா கலெக்ஷன் வருது, ஒருத்தர் மூலமா சிட்டிக்குள்ள சென்னையில பாதுகாக்கப்படுறாரு போல. இவங்களை மட்டும் கைக்குள்ள வச்சுக்கிட்டு மற்ற எல்லாரையுமே சாதியா தான் பாக்குறது, வெளியே சாதியா இல்லைன்னு பேசுறது, முழுக்க முழுக்க சாதியா தான் பாக்குறாங்க. சீமானை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, இப்ப நீங்க கட்சிக்காரரா சாதாரணமா ஒரு அபிமானியா இருக்கீங்கன்னு வைங்களேன், ஏய் வாடா அண்ணன் கூட புகைப்படா, வாடா, ஏய் வாடா நீ தம்பி, ஏ அதை கொண்டாடா சாப்பிட்றேன்டா இப்படிலாம் சொல்லுவாரு. கட்சிக்காரன் ஆனதுக்கு பிறகு வா தம்பி போட்டோ எடுப்போம் வா அப்படிம்பாரு. நிர்வாகி ஆயிட்டேன்னு வைங்களேன், நீங்க யாருன்னே அவருக்கு தெரியாது.
கிட்டே விட மாட்டாங்க, கிட்ட விட மாட்டாங்க,
ஒவ்வொரு ஊர்லயும் மாவட்ட செயலாளர் யாரு, மண்டல செயலாளர் யாரு, இப்படி எதுவுமே அவருக்கு தெரியாது.
தெரியாது.
மாநில பொறுப்பாளர்களும் ஒரு 5-6 பேரை வச்சிருப்பாரு. அதுலயும் நிறைய பேர் இருக்காங்க, அவங்களதான் தெரியாது. அவர் கூட உட்கார்ந்து சாப்பிடக்கூடியவங்க, எல்லாத்தையும் சாப்பிடக்கூடியவங்க, அவங்கள மட்டும்தான் அவருக்கு பரிமாறக்கூடியவங்க, பரிமாறப்படுறவங்க, இது மட்டும்தான் அவருக்கு தெரியும், வேற எதுவும் தெரியாது.
எல்லாம் சாப்பிடுறவங்க மெயினா.
அதே மாதிரி மண்டல செயலாளர்களையும் யாருப்பா தாசில்தாரா இருக்கா, நம்ம மண்டல செயலாளர்களை யார் தாசில்தாரு, அவர் மூலமா என்ன வருமானம் வரும் நமக்கு, அவர் எவ்வளவு கொடுக்காரு, இப்படிப்பட்ட ஆட்களை தான் அவருக்கு தெரியும். உண்மையிலே உழைப்பான் பத்தியெல்லாம் தரையில ஏறி இறங்கி போஸ்டர் ஒட்டி அந்த பொறுப்புக்கு வந்துருப்பா பாருங்க, அவங்களெல்லாம் தெரியாது. அது மாதிரி ஒரு நாகரிகமா பேசுறவனையும் தெரியாது. அந்த பையில இந்த பையில அவனை இவனன்னு பேசுவான் பாருங்க, அவனை தான் நல்லா தெரியும் அவருக்கு. அதனால அவர் லட்சணம் அதுதான். இந்த தேவேந்திரர் தான் பாண்டியர், பல்லர்களே பாண்டியர்னு பேசலாம், மேடையில பேசிடுவாரு.
இல்லை இப்போ
ஒரு பொதுச் செயலாளர் ஒருத்தர் போட சொல்லுங்க பாப்போம். பொதுச் செயலாளர் எவன் யாருன்னே தெரியாது அந்த கட்சியில. அந்த கட்சியில பொதுச் செயலாளர் யாருன்னு அடுத்த கட்டத்துல இருக்க யாருக்குமே தெரியாது. அப்படிதான் அவர் கட்சி நடத்துவார் அவரு.
இது என்ன சொல்லுவாங்கன்னா, பேச்சு ஊருக்கு தான், ஊருக்கு தான் பேச்சு. அது மாதிரி அவரோட மேடை பேச்சு வந்து மேடையோட போயிடும். கட்சிக்குள்ள அது வந்து எடுபடவே செய்யாது. அங்க யாருக்கும் வந்து கட்சிக்குள்ள வந்து ஒரு இதோ கிடையாது. அங்க தாசில்தாரா இருக்கணும், இல்லைன்னா பெரிய பெரிய அதிகாரிகளா இருக்கணும், அவங்களுக்கு மரியாதை உண்டு.
செயல்படுத்துறதும் கிடையாது.
ஏன்னா அவங்க மூலமா வருமானம் வரணும், மற்றவங்களுக்கு கிடையாது. ஒரு குடும்பத்து மொத்தத்தில் திருநெல்வேலியே ஒரு குடும்பத்து கையில ஒப்படைச்சிட்டாங்க. ஏன்னா அங்க ஒருத்தர் தாசில்தாரா இருக்காருங்க, அந்த குடும்பத்து கையிலே ஒப்படைச்சிட்டாங்க.
அவர் வந்து seeman வந்து இணையதள போராளிகளின் தலைவர் அவரு. என்கிட்ட மேடையில அவர் சண்டை போட்டதே என்னங்க தெரியுமா, மைக்கு பிடிச்சிக்கிட்டு நீ முகநூல்ல என்னடா சொன்ன எழுதுன என்னைய பத்தி அப்படிங்கிறார். முகநூல்ல 2000 பேர் பாக்குற மாதிரி நான் எழுதிட்டேனா, உன் கூறு லட்சணத்தை தான் நான் அதில் எழுதுனேன், நான் ஒன்றும் தப்பா எழுதலை, நடந்தது தான் நான் எழுதுனேன். உனக்கு ஒரு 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 குரூப் ஆஃப் மக்கள் ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க சரியா, அவங்கள நீ ஓட்டே போடலன்னு சொல்லுத, சரி நீ சொல்லிட்டு போ, உன் அறிவு அவ்வளவுதான். ஆனா ஒரு தலைவருக்கு மரியாதை செலுத்தாம இன்னொரு தலைவருக்கு மெனக்கெட்டு ராத்திரி போல வந்து மரியாதை செலுத்தி நீ ஓடுத. அன்னைக்கு நீ ஒரு நாள் தங்கி இருந்து அந்த நிர்வாகிகளை சந்திச்ச என்ன அவ்வளவு அவசரமா நீ அங்க வந்துட்டு உனக்கு அவங்க யாரும் ஓட்டே போடல. அது எனக்கு தெரியும், ரெக்கார்டு எனக்கு டேட்டா இருக்கு என்கிட்ட. இவர் சொல்ற மாதிரி நான் வாய்க்கு கதை விட மாட்டேன். இவர் ஒரு கதை விடுதாரு, அப்பா ஒன்னாச்சியோடைய சொந்த வார்டு சொந்த பூத்துல நாம் தமிழர் இருந்து அவரோட ஓட்டு கூடையான். இப்படி ஒரு எவனோ ஒரு பைத்தியக்காரன் சொல்லியிருக்கான் அவருக்கு.
அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது.
என்ன சொல்ல, அவங்கெல்லாம் அண்ணாச்சி அப்பா அண்ணாச்சி வந்து இவனுக்கெல்லாம் இவருக்கெல்லாம் மட்டும் என்னத்த பதில் சொல்லன்ட்டு அவர் பதில் சொல்லாம இருக்காரு. இந்த லட்சணத்துல இவர் கட்சி நடத்திட்டு இருக்காப்ல. இவரு நான் முகநூல்ல ஒரு சம்பவம் எழுதிட்டேன், அண்ணன் வந்து இப்படி பண்ணிட்டாருப்பா அப்படின்னு சொல்லி ஒரு இதை எழுதிட்டேன்.
அதாவது மேடையில வாய்க்கு வந்தது பேசுறாரு.
2ல 3 வரி தான். அப்போ அதனால அந்த பதிவை போட்டதுனால நீ எப்படி முகநூல்ல என்னை பத்தி எழுதுன்னு சண்டைக்கு வர்றாரு.
இல்ல நீ வந்து கம்யூனிட்டி ரீதியாக
திராவிட முன்னேற்ற கழகத்துல அந்த மாவட்டத்தில் உள்ள ஒரு பொறுப்பாளர் என்ன பண்றாரு, நான் வந்து கட்சி விட்டு இந்த பொறுப்பு விட்டு விலகிறேன் அப்படின்னு சொல்லி தலைவருக்கு ஒரு கடிதத்தை எழுதிட்டு அவரு அதை என்ன பண்றாருன்னா சமூக வலைதளத்துல கூட அப்லோட் பண்ணியிருந்தாரு, அதை போட்டிருந்தாரு அவரு. இங்க திமுக தலைவர் என்ன சொல்றாருன்னா, அவரை கூப்பிட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனை நேர்ல கூப்பிட்டு முதுகுல தட்டி கொடுத்து இந்த இனிமேல் உங்களுக்கு இருக்க சிரமங்கள்லாம் இருக்காது, தைரியமா நீங்க இப்ப இருந்த மாதிரியே இருங்க, அதே பொறுப்புல இருந்து தைரியமா வேலை செய்யுங்கன்னு சொல்லி தட்டி கொடுத்து அனுப்பி விட்டார். இது தலைமையா? நீ எப்படிலாம் என்னைய நீ முகநூல்ல எழுதுவேன்னு சொல்லி எனக்கு மைக்கு பிடிச்சிட்டு பேட்டி சண்டை போடுற மாதிரி சண்டை போடுறாரு. எல்லா வருஷமும் மொபைல் போனோட தானே விடுவிய, அன்னைக்கு மொபைல் போன ஏன் பிடிங்கிட்டு விடுதிய, அப்படியே விட வேண்டியதானே?
எல்லாரும் எல்லாரும் மொபைல்
நீங்க காட்டான் தானே சாமி.
இப்போ தனிநபர் பிரச்சனையா இது எப்படி கொண்டு வராங்கன்னா,
நீ காட்டாமனா நீ என்ன செஞ்சிருக்கன்னா, இல்ல இங்க வச்சு பேசாத, ரூமுக்கு வந்து பேசுறா, நீ ஏன் நானும் பாத்துருவோம் இப்படிலாம் நீ பேசணும். சரி அப்படியே பேசுதாப்பா மேடல் நின்று வெளியே போன நீ சொல்லதுக்கு பதிலா உனக்கு என்ன பிரச்சனை, எனக்கு நேருக்கு நேர் என்கிட்ட கேட்க முடியல, நீ என்ன காட்டான், நீ என்னையா காட்டான்?
என் கட்சி
இப்பவும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என் கட்சி வெளியே போ.
500 பேர் அன்னைக்கு வீட்டுக்குள்ள திரட்டி வச்சு பிரியாணி போட்டிருக்கீல்ல, அதெல்லாம் வேண்டாம். நானும் அதே மாதிரி ஊருக்குள்ள எங்க ஊருக்குள்ள திரட்டி வச்சுட்டு பிரியாணி போட்டு வா நீ வா seeman அப்படின்னு நான் கூட முடியும், அது சொல்லலை. நான் இப்போ போறேன் அண்ணன்ட்ட, எங்க அண்ணன் தான் பேசட்டுமே, உட்காந்து பேசட்டும். அவர் கூப்பிடுதாருல, எத்தனை பேரை விவாதத்துக்கு கூப்பிடுதாரு, நானும் ஒன்று மட்டும் போறோம், நீ கூட வேண்டாம், நான் போறேன். அதே ஊர்ல அதே வீட்டுல அவர் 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 சேர்ல கூட நாங்களும் உட்காருதேன். நான் கேட்க கேள்விக்கு ஒரு பதில் சொல்லட்டும். அவர் எத்தனை கேள்வி கேட்காரு, நாங்களும் ஒரு 5-6 கேள்வி வச்சிருக்கோம், கேட்கும் பதில் சொல்லட்டும். அவரு திருநெல்வேலியில தென்கிளம்புதூர்னு ஒரு இடத்துல சோலார் பிளான்ட் போடுதாங்க. அந்த சோலார் பிளான்ட்டுக்கு மக்கள்கிட்ட இருந்து பட்டா லேண்டா அவங்க காசு கொடுத்து வாங்கியிருக்காங்க ஏதோ ஒரு நிறுவனம். இவருக்கு அது எதுவுமே தெரியல. இவரை செய்வன பொம்மையா ஒருத்தன் பயன்படுத்திக்கிட்டு இருக்கான் பூச்சாண்டி காட்டுறதுக்கு. அது யாருன்னு கேட்டீங்கன்னா அது ஒரு நாய். அந்த நாய், ஆமா அந்த
யூடியூப் நாய்.
யூடியூப் நாய் 15 லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்கு யூடியூப்.
யூடியூப் நாய். இவன் நான் யார் தெரியுமாங்க, இல்ல நீ யாருன்னு உன் ஊர்ல தெரியும்டா, சரியா? இவன் என்ன சொல்லுதாம்னா, இந்த நாய் அவரை கூட்டு போயிட்டாங்க, இவருக்கு அந்த அறிவே இல்லை. இல்ல என்ன நடந்திருக்கு, மக்கள் அது வந்து புறம்போக்குலாண்டா இல்ல மக்கள்கிட்ட இருந்து புடுங்கப்பட்ட நிலமா, இது எதுவுமே கேட்காம அங்க போய் எல்லாம் பேசிட்டு வராங்க. என்ன நடக்குன்னா பேரம் பேரம் தான் நடக்கு. சி ஸ்கொயர்ல 1 கோடி ரூபா வாங்கி அதுல 25 லட்ச ரூபா ஒருத்தர் கமிஷன் எடுத்துட்டு 75 லட்ச ரூபா இவங்களுக்கு கொடுத்துருக்காரு. இது உண்மை இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க. அவங்கள ஸ்டெர்லைட்ல சுட்டு கொண்டாங்கல்ல, அன்னைக்கு எங்க எல்லாருக்கும் அழைப்பு, அண்ணன் வந்துருவாரு, அன்னைக்கு போராட்டத்துக்கு போகணும்ட்டு. நாங்க எல்லாரும் தயாராயிட்டோம். ராத்திரி போல நிறைய பேருக்கு எங்களுக்கெல்லாம் போன் வருது, நாளைக்கு போக வேண்டாம்ப்பா அப்படின்ட்டு. ஏன் போக வேண்டாம்?
அதுக்கெல்லாம் அங்கே பேச்சுவார்த்தை உட்காந்து.
ஏன் போக வேண்டாம்பா? எப்படிண்ணே ஏன் போக வேண்டாம்?
பிஸ்கட் கிடைச்சிருச்சு, பிஸ்கட் கிடைச்சிருச்சு.
விஜய பேசுறதுக்கு ஒரு டீம் தான் வாங்கிட்டிய, திமுக பேசுறதுக்கு இன்னொரு டீம் தான் வாங்கிட்டிய, அதனால சத்தக்காட்டாம இருக்கிய. ஏன்னா இவங்கெல்லாம் வந்து நேர்மையும் நியாயத்தை பத்தி எல்லாம் பேச முடியாதுண்ணே, பேச தகுதி இல்லாத ஆட்கள். இதே இந்த நாய், ஒரு நாயை சொல்றோம்ல, அதே நாய் பரப்பாடிங்கிற ஊர் தானே அந்த நம்ம அண்ணன்ட்ட பேசி பேரம் பேசி வாங்கினது. விஜயநாராயணன் ஒரு இடத்துல ஒரு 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 குவாரி கரெக்டு தானேப்பா.
ஆ, கோரி கரெக்டாக தான். அது ஒரு பஞ்சாயத்தில்
உன்கிட்ட பேசிட்டு உன்ட்ட கடைசியில இவன்ட்ட, அதாவது அதை ஏதோ இவர் தீர்த்து வைக்கிற மாதிரி பேசிட்டாப்புல, பேசிட்டு கடைசியில அங்க கமிஷனை வாங்கிட்டு அந்த டாபிக்கை விட்டுட்டான். இவன் சோழியே தான் இவனுக்கு.
ஒரு வீடியோ போடுறது, வீடியோ போட்டு.
அதுல என்ன கொடுமைன்னா, அவன் கூட 2 கோடி 3 கோடி 5 கோடின்னு சம்பாத்தியம் பண்ணிட்டான். இவருக்கு 5 லட்சம் 10 லட்சம் கொடுத்து ஆஃப் பண்ணிக்க வேண்டியது. இவர் வந்து ஜஸ்ட் செய்வன பொம்மை தான். இவரை கூட்டு போய் காட்டுவான், எப்படி அப்படிமா பயங்கரமான ஆள் வச்சிருக்கான்ப்பா கூட்டுல அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்தாலும் ரூபாய் கொடுத்தோடனே அதுல கமிஷன் 10ல் 1 அவருக்கு கொடுத்துட்டு தசம பாகம் மாதிரி ஒன்று கொடுத்துட்டு போயிடுவான். இன்னொன்னு நாங்க சொல்லுவோம், ஆனா திருநெல்வேலி வந்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களை சந்திங்க, தொகுதி செயலாளர்கள், தொகுதி பொறுப்பாளர்கள், மாவட்ட செயலாளர் சந்திங்கன்ட்டு. அதுக்கு வாய்ப்பே கிடையாதுண்ணே. உங்க வர வேண்டியது, விடிய விடிய குடிக்க வேண்டியது, சாப்பிட வேண்டியது, தூங்க வேண்டியது. காலைல 10 மணிக்கு பிரஸ் மீட் சொல்லியிருப்போம். ஆனாச்சும் எந்திக்கிறதே 11 மணிக்கு தான் எந்திப்பாப்புல. எஞ்சி ரெடி ஆகல பிரஸ்ஸுக்காரன் பூரா மண்டைய மண்டையை சொரிஞ்சிட்டு அவங்க பாவம். அவங்ககிட்ட உட்காந்து நம்ம பேட்டி கொடுக்க வேண்டியதாயிரம் பிறகு தனியா ஆஃப்லைன் பேட்டி கொடுத்துட்டு அவர் வர்றதுக்கு இல்ல. அங்க கொடியேற்றுறவங்க 11 மணிக்கு வச்சிருப்பாங்க, எல்லாம் காஞ்சிச்சா கரோடா இருப்பான். இவர் இங்க பேட்டி முடிச்ச பிறகு 1:30 மணி மைக்கு கிடைச்சுன்னா விடவே மாட்டாரு. 2 மணி வரைக்கும் பேட்டியை கொடுத்துட்டு அங்க போனா ஆள் இருக்காது, கொடியேற்றி வருவோம். இப்படி நிறைய அவமானங்கள்லாம் நடந்திருக்கு. அதனால எங்களுக்கு இதுக்கு மேல இங்க இருந்து மண்டை உடைக்க விரும்பல. இவர் ஜெயிக்க மாட்டாருன்னு தெரிஞ்சாமனே கூட நின்னோம். சாதாரணமா நாங்க கேட்டது என்னன்னா, சாதாரணமா கேட்ட ரெண்டே விஷயம் தான். ஒண்ணு அதிகாரம், அதிகாரத்தை பகிருங்க, அங்கீகாரம் கொடுங்க. இந்த ரெண்டு தான் கேட்டோம். இது ரெண்டை கேட்டதுக்கு இதுவே திமுக தான் சொல்லி கொடுத்ததுன்ட்டாங்க. பிறகு நாங்க யோசனை பண்ணோம். அது வரைக்கும் திமுக நாங்க யோசனை பண்ணல. சரி, ஏன் அப்போ அதிகாரமும் அங்கீகாரமும் கேட்கணும்னா அப்போ திமுக சொல்லி கொடுத்தாதான் தெரியும் போலுக்கா அப்படின்னு பின்னாடி தெரியும் பார்த்தா, ஆமா நம்ம தாத்தா சீப்பா ஆதித்தனாரு, சவுந்தரபாண்டிய நாடார், இவங்க எல்லாரும் இங்கதான் போயிருக்காங்க. இப்ப இவங்களுக்கெல்லாம் அறிவு இங்க இருந்தா வந்திருக்கு, நம்ம தப்பான இடத்துக்கு போயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே திரும்பி இங்க பார்த்து வந்துட்டோம்.
நீ மக்களுக்கு, பொதுமக்களுக்கு சேவை செய். நீ சாப்பிடறதுக்கு என்ன வேலை செய்யற? உன் பொண்டாட்டி பிள்ளைகள் சாப்பிடறதுக்கு என்ன வேலை செய்யற? உனக்கு வருமானம் ஏது? ஒரு உழைப்புனா என்னன்னு தெரியாம அங்கேயுமா சுத்தி தெரிஞ்சுட்டு ராத்திரி படுத்து கிடந்துட்டு எந்திரிக்கிற நீ அடுத்தவங்க பார்த்து உழை உழைன்னு சொல்றதுலாம் இதெல்லாம். காமராஜர் எப்படி இருந்தாருங்க? நல்ல கண்ணு இப்ப நம்ம நேரடியா பார்த்துட்டு இருக்கோம். அவர் வீட்டுல என்ன இருக்குது? வாடகை வீட்டுல இருந்துட்டு இருக்காரு இன்னும். காமராஜர் எப்படி இருந்தாரு? பைப்பை தெருவுல வச்சதுக்கு, பக்கத்துல கொண்டு வச்சதுக்கு, பொது பைப்பை எதுக்கு வீட்டுக்கிட்ட கொண்டு வந்துச்சா, நீ போய் அங்க குடிக்க தண்ணியை பிடிக்க மாட்டேன்னு சொன்னவர். அவரெல்லாம் ஒப்பிட்டு பேசுறதுக்கு இவருக்கு என்ன அருகதை இருக்கு? எனக்கு ஒன்றும் புரியல. அவங்க எல்லாம் எப்படி வாழ்ந்த மனுஷர்கள்? இல்ல இவர் ஆகுன்னா எல்லா என் முப்பாட்டம் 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 எல்லாருக்கும் முப்பாட்டம் தான், இல்லைன்னு இல்ல. அந்த முப்பாட்டம் மாதிரி நீ இருக்கிறியா? உனக்கு அவங்களுக்கு என்ன சம்பந்தம்? அவங்க எளிமைக்கும் நீ உனக்கும் என்ன சம்பந்தம்? எனக்கு புரியவே இல்லை. அவங்க என்ன ஏசி கார்ல சுத்திட்டு இருந்தாங்களா? ஸ்டேஜ்ல போய் உட்கார்ந்துட்டு ஒன்னு அரண்மனைத்துல போய் நேர போய் ஏசி கார்ல போய் உட்கார்ந்தாங்களா? இல்லையே. காமராஜரை பத்திலாம் உண்மையிலே சொல்றேன், நான் ஒரு வேண்டுகோளா வைக்கிறேன். அவரை பத்திலாம் இவர் பேசாம இருக்கிறது ரொம்ப நல்லது. யாருக்காவது உதவி பண்ண சொல்லுங்க. யாரா காமராஜர் மாதிரி கொஞ்சமாவது 1% வாழ சொல்லுங்க, அப்புறம் அவரை பத்தி பேச சொல்லுங்க. பெரியாரை பத்தி பேசுற அளவுக்கு இவருக்கு தகுதி இருக்கான்னு முதல்ல நம்ம பார்க்கணும். இவர் அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு விஷயங்களோ இல்ல சமூக நீதி காத்தவரோ எதுவும் கிடையாது. இன்னொரு அவர் இறந்து போன ஒரு மனுஷர். முதல் முதல்ல சமூக நீதி காத்தக்கூடிய அந்த ரூல்ஸை கொண்டு வந்ததே, அந்த சட்டத்தை கொண்டு வர்றதுக்கு அரும்பாடுபட்டதுல பெரியார் ஒரு ஆள். அவரை பத்தி பேசுற அளவுக்கு இவருக்கு இருக்கா? ஏன் இதே மேடையில இதுக்கு முன்னாடி இவரே பேசியிருக்காரு. பெரியார் வந்து கைத்தடிய கையில வச்சிருந்தாரு பிரபாகரன், அதை பார்த்தா துப்பாக்கியை கையில தூக்குனாரு அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. அந்த அளவுக்கு பேசிய பெரியாரை பத்தி இந்த அளவுக்கு அவர் தரக்குறைவா பேசணும்னா நிச்சயம் பின்னாடி ஏதோ ஒரு பெரிய காரணம் இருக்கு. பெரியார் மேல உள்ள கோபம் இல்லை, இது வேற ஏதோ ஒரு காரணம் இருக்கு. அப்ப இவர் என்ன, பெரியாரை எதுக்குறவங்க யாரு? பிஜேபி. பிஜேபி தான் பெரியார் இந்துத்துவா கொள்கைக்குள்ளவங்க. ஏன்னா கடவுள் மறுப்புக வந்து எதுக்குறவங்க பிஜேபிக்காரங்க. அப்போ பிஜேபிக்கு மறைமுகமா சப்போர்ட் பண்றாரு. சொல்லப்போனா சங்கியா மாறிட்டாரு, அதான் உண்மை. தவிர இவருக்கு பெரியார் மேல எந்த கோபமோ, பெரியார் இப்ப என்ன அரசியல் இருக்கிறாரா இல்ல எதிர்கட்சியில இருக்கிறாரா இல்ல அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரா, அவரை பத்தி பேச வேண்டிய அவசியமே கிடையாது. இவரு சம்பந்தமே இல்லை. இப்ப நான் இருக்கிறேன் இந்த இடத்துல சம்பந்தப்படாத ஒரு ஆளை அமெரிக்காவில் வாழ்ற ஒருத்தரை பத்தி இங்க வந்து பேச வேண்டிய அவசியம் இல்லைல்ல. இந்த அரசியல்ல இந்த மண்ணுல இந்த என்ன அரசியல் தேவை அதை பேசணும். அதை விட்டுட்டு செத்து போனவங்களெல்லாம் பிடிச்சி பிடிச்சி, ஏன்னா திருப்பி வந்து கேட்க மாட்டாங்கல்ல. இப்ப பெரியார் பேசணும்னா பெரியார் எழும்பி வந்து கேட்க போறதில்ல, நீ என்னப்பா பேசணும் அப்படின்னு கேட்க போறதில்ல. இதுதான் இவரோட வேலை. எந்த டிவிக்காரங்களும் காட்ட மாட்டேங்க. உண்மை நான் சொல்றேன், எந்த டிவிக்காரங்க அப்ப என்ன செய்யலாம்? இருக்கிறதே பெரிய விஷயம் பெரியாரை பிடிச்சி பேசணும்னா, அதாவது ஒண்ணுல ரொம்ப நல்லவனா இருக்கணும், அவனை பத்தி எல்லாரும் பேசுவாங்க. இல்ல ரொம்ப அயோக்கியன மாதிரி இருக்கணும். இதுல அவர் எந்த கிரேடுக்கு போயிருக்காருன்னு உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். அதுக்கு போயிட்டாரு. அப்ப நான் எல்லா டிவிலையும் வராரு. இதுதான் அவரோட வேலை. இறந்தவங்கன்னா, ஏன்னா இறந்தவங்களை பத்தி பேசும்போது இதுக்கு நீங்க ஆதாரம் காட்ட வேண்டியதில்லை. ஒரே மிக முக்கிய காரணம், ஏன்னா அவங்களை எழுப்பி கூட்டி வந்து பேச முடியாது. பிரபாகரனை பத்தி பேசுவார், பிரபாகரன் கூட ஆமக்கறி சாப்பிட்டாரு. அவர் போர்க்களத்துல மிக முக்கியமான அந்த நேரம், அவர் போற நேரம் வந்து மிக முக்கியமான போர் நடந்துட்டு இருக்கு. போற பாப்பாரா உட்கார்ந்து இருந்த ஆமக்கறி அவர் என்ன செப்பா இல்ல, அவர் சமையல் வேலையை பார்த்துட்டு இருக்காரு. இதை தான் நாங்க ஆரம்பத்துல இருந்து பேசி எங்களுக்குள்ள ஒவ்வொரு வாதங்களும் சின்ன வாதங்கள்னா அது வந்து ஒரு காது கொடுத்து கேட்கற மாதிரி இல்லை. ஒரு போராடலாம், நமக்கு சில கொள்கைகள் அவற்றை பிடிச்சிருந்து. உண்மை நான் சொல்றேன், தமிழ் தமிழ் தேசியம் அப்படிங்கும்போது சரி இந்த பாதைக்கு தான் வரான்னு நினைச்சா அது வெறும் மடமாற்று இதாக தான் இருக்கு. வெளியே அந்த ஷோ காட்டுவாங்கல்ல, இதான் இதான் பாத்துக்க, பின்னாடி நடக்கிறது வேற வேற விஷயம். அன்னைக்கு நடந்த ஒரு சாதாரண விஷயம் கேட்டுடுங்க. கலந்தாய்வு கூட்டம். கலந்தாய்வு கூட்டம்னா உங்களுக்கு என்னன்னு நல்லா தெரியும், கலந்து பேசுறது. அப்ப நாங்க பல ஒரு வருஷமா அந்த பிரச்சனை சொல்லிட்டு இருக்கோம். அப்போ ஒரு வருஷம் கழிச்சு அவருக்கு கலந்தாய்வுக்கு வருவேன், கொஞ்சம் பொறுங்க பொறுங்க, டேட்டு கடந்து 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 போய் கடைசி ஒரு டேட்டும் அறிவிச்சிட்டாரு. டேட்டும் வந்துருச்சு. கலந்தாய்வு ஆரம்பிச்சோன்னே ஏதாவது பேசணும்னு பார்த்தா கட கட கடன்னு அவரே தான் பேசிட்டு இருந்தாரு. பேசி முடிச்சிட்டாரு. சரி முடிச்சிட்டாருன்னு நம்ம பரவின் தம்பி எழும்பி, அண்ணாச்சி ஏ நீ யாருடா, வெளியே போடா, நீ என்ன பேச வரேன்னு எனக்கு தெரியும்டா. இப்படியே ஒரு தலைவன் பேசுவான். நீ என்ன பேச வாரேன்னு தெரியும்னா அதுக்கப்புறம் இன்னத்துக்கு நீ இது இருக்க? இல்ல ஒரு வார்த்தை சொல்லிருக்கணும், நீ வா உள்ள வா பேசிக்கிடலாம், இல்ல தனியா வா பேசிக்கலான்னு. இந்த மாதிரி அவர் வந்து கட்சி நடத்துறதுக்கு இல்ல. ஒரு சிலர் கட்சி நடத்துறாங்க வருமானத்துக்காக, அதுக்கு வந்து அவர் ஒரு மேடை பேச்சாளர், அவ்வளவுதான். அவங்க சொல்ற கருத்துக்களை கொண்டு போய் இப்போ சிலருக்கு பேச்சு திறமை இருக்கும், சிலருக்கு அந்த பேச்சு திறமையால வசீகரம் பண்ற ஒரு டேலண்ட் இருக்கும். அது சீமான்ட்ட இருக்குது. அதை ஒரு 4-5 பேர் பயன்படுத்திக்கிறாங்க, அவ்வளவுதான். ஒரு கட்ட பஞ்சாயத்து தலைவர் என்னமோ சொல்லுவாங்களே, ஊர் ரெண்டு பட்டா தான் கூத்தாடி கொண்டாட்டம். ஒரு பிரிவினைவாதத்தை கொண்டாடணும். அந்த பிரிவினைவாதத்துக்கு அவர் பயன்படுத்திய வார்த்தை தமிழ், தெலுங்கர், இந்த இதுதான் தவிர அவருக்கு வந்து தமிழர் மேலேயும் பற்று கிடையாது, தெலுங்கர் மேல கோபமும் கிடையாது. அவருக்கு இது தேவை பணம், காசு, அதை எப்படி சம்பாதிக்கலாம், அதுக்கு என்ன வழி, ரெண்டு பேருக்குள்ளையும் சண்டை உண்டாக்கி விடுவோம், நடுவுல நம்ம அப்படியே குளிர் காய்வோம் அப்படிங்கிறதுக்கு தான் வந்திருக்காரு, வேற எதுக்கும் வரல. இதை நம்பி நிறைய இளைஞர்கள் இப்போ இன்னைக்கு பார்த்தோம்னா 25 வயசுல இருந்து ஒரு 30 வயசுக்குள்ள உள்ள இளைஞர்களுக்கு என்னன்னு புரியாமலே, அரசியல்னா என்னன்னு புரியல, என்ன செய்யணும் அவங்களுக்கு புரியாம இவரோட பேச்சை நம்பி இவர் வலையில வீழ்ந்து நிறைய பேர் தன்னோட இதை போயிட்டு இருக்காங்க. எங்களுக்கு தெரிஞ்சது அவங்கெல்லாம் மாறணும். இந்த மாதிரி ஒரு அரசியலுக்கு போய் மக்களுக்கு ஒண்ணுமே இல்லாம ஒரு அவங்களோட பாதைகளே மாறி போகுது. ஏன்னா ஒரு இடையில ஒரு பார்த்தீங்கன்னா சுவரேறி குறிச்சு அடி உள்ள மாதிரி பேசுன மாதிரி இருந்துச்சு ஒரு இதுல. இதெல்லாம் வந்து ஒரு தலைவன் சொல்ற வார்த்தையா? ஒரு தலைவன்கிறவன் தாய் மாதிரி இருக்கணும். ஒரு தப்பு பண்ணாலும் தப்பு பண்ணாடா, நீ அதை பண்ணக்கூடாடா, இப்படி பண்ணணும் அப்படிங்கணும். அதுக்கெல்லாம் இல்லை. இவர் தூண்டி விட்டு வேடிக்கை பார்க்குற ஆளா தான் இருந்துட்டு இருக்காரு. 100 நாள் வேலையை ஒழிப்போன்னு இவர் இங்க பேசுறாரு. அவங்க அம்மா அங்க போய் 100 நாள் வேலை எனக்கு வேணும்னு சொல்லி கோரிக்கை பண்ணி கொடுக்குறாங்க. இதுல எது உண்மை? எங்க அம்மாவுக்கும் வேண்டாம், எங்க அப்பாவுக்கும் எங்க குடும்பத்துக்கும் வேண்டாம் 100 நாள் வேலை அப்படி இப்படின்னு 1008 பிரச்சனை பேசுறாரு. அவங்க அம்மா போய் எதுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கு? இலவசம் கொடுக்கறது 1000 ரூபாய் கொடுக்க உனக்கு எதுலப்பா வலிக்குது? நாங்க அதான் கேட்கிறோம். 1000 ரூபாய் கொடுக்கறதுனால அந்த அம்மாவுக்கு ஒரு 1000 ரூபாய் செலவுக்காகும். இன்னைக்கு எத்தனையோ குடும்பங்கள் நீங்க நல்லா இதை பார்த்துருப்பீங்க. 1000 ரூபாய் காசு ஒரு பெரிய காசா தான் இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கு நிறைய இருக்கு. அந்த 1000 ரூபாய் கொடுக்கறதை உங்களுக்கு ஏன் தடுக்கிறீங்க? உங்களால முடியாது. கொடுக்குறவங்களை தடுத்து நான் கேட்டேன்னா நீ கேட்கல, உனக்கு நாங்க கொடுக்கவே இல்லையே, அதை தானே சொல்றோம். கொடுக்கறத நீ ஏன் தடுக்கிற? நீ வேணா ஒருவேளை நல்லா உண்மையா உழைச்சி நாளைக்கு ஆட்சிக்கு வா, 1000க்கு 10,000 கொடு. அதை விட்டுட்டு இருக்கிறத பறிக்கணும்னு நீ அலைஞ்சிட்டு இருந்தா இலவசம் கொடுக்கறனால என்ன கெட்டு போச்சு? இலவச கல்வி அப்ப வேண்டாங்கிறியா? இலவச மருத்துவமனை வேண்டாங்கிறியா? அப்ப எல்லாமே அதெல்லாம் இலவசம் தானே. அப்ப எல்லாத்தையும் அழிச்சிடவா? தேவையானது இலவசம், எல்லாத்துக்குமே தேவை இருக்கு. இன்னைக்கு வந்து நம்ம வந்து 40% பேர் வறுமை கோட்டுக்கு கீழே தான் இருக்கிறோம். வறுமை கோட்டுக்கு கீழேனா ரொம்ப கீழே இருந்துட்டு இருக்கோம். ஒருவேளை சாப்பாடு, இரவு சாப்பாடு சாப்பிடாம போய் உறங்குறவங்க ஏறக்குறைய 30 கோடி பேர் இருக்காங்கன்னு சொல்லி இந்தியாவோட ஒரு சர்வே சொல்லிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது அவனுக்கு ஒரு 1000 ரூபாய் கிடைச்சுன்னா அவன் ஒரு 10 நாளைக்கு சாப்பிடுவானே. நீங்க சொல்ற மாதிரி 1000 ரூபா ஒரு நாள்ல எல்லாம் செலவழிக்கிறது கிடையாது. எங்க வீட்டுல எல்லாம் ஒரு நாளைக்கு 200 ரூபா 250 ரூபா தான் செலவழிக்கும். எங்க வீட்டுக்கு அது கணக்கு பார்த்தா ஒரு 5 நாளைக்கு ஆச்சு சாப்பாட்டுக்கு. சாப்பிட்றான்ல, அதுக்கு 10ஆம் போகலாம். அதனால நம்ம அதை பத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவருக்கு வேண்டியது இது மட்டும்தான். அதை நீங்க கொடுக்கறதா இருந்தா கூட நல்லா இங்கேயே வந்து கூட ஜாயின் பண்ணிடுவாரு.
அதை தெரிஞ்சனாலதான் தெரியாதனமா போயிட்டாம நம்ம இருந்த இடத்துக்கு ஓடி வந்துட்டு ஓடி வந்துட்டோம் தாய் கழகத்துக்கு.
பொதுவா அவதூறா பேசுறது, ரொம்ப அசிங்கமா பேசுறதெல்லாம் வந்து இவங்களுக்கு வந்து பழக்கப்பட்ட ஒன்று. இவங்க வந்து ஏதோ பெரிய நாங்க கன்னிவான்கள் மாதிரி பேசுவாங்க. அடுத்தவனை அசிங்கமா பேசுறதே அவனை குளத்துல வச்சுட்டு இருக்கானுவான். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நீங்க பெரியார் பத்தி கேட்டீங்க. எங்களுக்கு பெரியார் பத்தி அதிகமா படிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கல, இது வரைக்கும் கிடைக்கல. அது அவங்க எங்க கட்சியில இருந்து அதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்ததும் கிடையாது. யார் ஒரு தனிநபரையுமே ரொம்ப அசிங்கமா பேசக்கூடாது, அப்படிப்பட்ட கருத்துல உள்ளவங்க தான் நாங்க. அதுல நாங்க திருநெல்வேலிக்காரங்க வந்து எல்லார்ட்டையும் அன்பா இருப்போம், பாசமா இருப்போம், பிரச்சனைனா தான் முண்டிட்டு நிற்போம். அவர் இது பெரியாருன்னு இல்லை, யாரை பேசினாலுமே அது தப்பு தான், அது பேசிடக்கூடாது. பெரியாரை பத்தி பெருசா தெரியாது. இருந்தாலும் ஒரு விஷயம் எங்களுக்கு நல்ல ஒரு விஷயம் தெரியும், கொஞ்சம் படிச்சிருக்கோம். அது என்ன அப்படின்னா, முதல் சட்ட திருத்தம் இந்தியாவில் அதை கொண்டு வந்தது வந்து நம்ம தமிழ்நாட்டில இருந்து தான் கொண்டு வந்திருக்காங்க. அதுல மிகப்பெரிய முயற்சி, பெரியாருடைய மிகப்பெரிய பங்களிப்பு, பெரியார் தான் அதுக்கான காரணமா இருந்தவர். இல்லை இனிமே வருங்காலங்களில் படிப்போம்.